Balangoda Kassapa Thero Rupavahini தொலைக்காட்சியில் பௌத்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? நம்பித்தான் ஆக வேண்டும். இது ஒரு விசித்திரமான நாடு, ஆசியாவின் ஆச்சரியம் இது. எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாத தேசம் இது. எல்லாம் நன்றாக போய்கொண்டிருப்பது போல இருக்கும். ஆனால் திடீரென்று எங்கோ இருந்து ஒரு இனவாத அலை கிளம்பி வரும். மக்கள் மாறி மாறி தூற்றிக் கொள்வார்கள். பின்னர் வெள்ளமோ அனர்த்தமோ வரும். திடீரென்று எல்லோரும் விக்ரமன் பட கிளைமேக்ஸ் மாதிரி நல்லவர்களாகி விடுவார்கள். ஆனால் இப்படி மக்களை தமக்குள்ளேயே மோத வைக்கும் இனவாத கோட்ஃபாதர்கள் எப்போதுமே தங்களுடைய நிகழ்ச்சி நிரலில் குறியாக இருப்பார்கள். ஒரு காலத்தில் மக்கள் முன் வெளிப்படவே மாட்டார்கள், திடீரென்று தோன்றுவார்கள். பௌத்தத்தையும் நாட்டையும் காப்பாற்றப் போவதாக உரைத்தபடி இருக்கக்கூடிய ஞானசார தேரரை உங்களுக்கு நன்றாகவே தெரியும். பௌத்த விகாரைகளும் பௌத்த மக்களும் பேரிடரில் சிக்கி தவிக்கும் போது பெரிதாக தலை காட்டுவதில்லை. ஆனால் பலாங்கொட கசப்ப தேரர் ஞானசார தேரர் மாதிரி ஆசாமி அல்ல. பொதுவெளியில் அடிக்கடி தென்படுவார். ஞானசார தேரரை போல பிற்போக்குவாத பழம் ஆசாமி போல அல்லாமல் இந்த கால தலைமுறையுடன் பயணிக்க முயற்சி செய்வது போல காட்டிக்கொள்ளக்கூடிய ஒருவர். மிக சூட்சுமமாய் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை விதைப்பதில் பெயர் போன ஒருவரும் கூட. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் சம்பந்தமே இல்லாமல் கொழும்பிலிருந்து சென்று பெரும் குழப்பம் ஏற்படுத்தியவரும் இந்த பலாங்கொட கசப்ப எனப்படும் தேரர் தான். சிரச நியூஸ் பஸ்டிலும் செய்தி குறிப்பொன்றில் விவரமாக இவருடைய விவரங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கியிருப்பதாகவும் இதுவரை நீதிமன்றத்தை புறக்கணித்துவிட்டு தன்னுடைய இஷ்டத்துக்கு சுற்றி கொண்டிருப்பதாகவும் கசப்ப தேரர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. நீதிமன்றத்தில் ஆஜராகும்படியும் கோரப்பட்டுள்ளது. இப்படி இருக்கத்தான் ரூபவாகினிக்கு தம் திருப்பாதங்களால் ஏறி தரிசனம் கொடுத்திருக்கிறார் கசப்ப. பாருங்கள், உங்களால் எங்களால் முடிகிற காரியமா இது? போலீசாரை தாக்கிய குற்றச்சாட்டுடன் நீதிமன்ற வழக்கு தவணைக்கு செல்லாது சாமானியர்கள் யாராவது இப்படி சுற்றி திரிவார்களா? அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்கக்கூடிய ரூபவாகினிக்குள் போவது எப்படி போனாலும் ஊர் விட்டு ஊர் தாண்டி எங்கேயாவது ஒளிந்து கொள்வார்கள். ஆனால் அப்படி ஒளிந்து கொண்டாலும் விமோசனம் இல்லை, அமுக்கி பிடிக்கப்படுவார்கள். ஆனால் பலாங்கொட கசப்ப தேரருக்கு பலத்த வரவேற்பு கிடைத்திருக்கிறது. பக்குவமாய் அழைத்து செல்லப்பட்டு உட்கார வைக்கப்பட்டு அவரது திருவாய் கக்கும் உபன்யாசங்களை நாட்டு மக்களுக்கு கேட்கும் பாக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கடுமையாக விமர்சிக்கிறார் புலனாய்வு ஊடகவியலாளர் நந்தன வீரரத்ன.
இதையெல்லாம் யார் என்ன நோக்கத்துக்காக செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஜனாதிபதியும் அமைச்சரவையும் திடீர் வெள்ள அனர்த்தம் ஏற்படுத்திய அழிவை ஜீரணிக்க முடியாமல் தம்மாலான வழிகளில் நாட்டை ஸ்திரப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். நாட்டின் ஒட்டுமொத்த கட்டமைப்பும் இப்போது பேரிடரை முகாமை செய்வதற்கு முன்னுரிமை கொடுத்தே நகர்ந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ஜனாதிபதி ஒன் மேன் ஷோ நடத்தி கொண்டிருக்கிறார் என்றே சொல்லலாம். சிங்கள சமூக ஊடகங்களில் சூப்பர்மேன் என்று அனுரவுக்கு புகழாரம் சூட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவுக்கு பிறகு விளிம்பு நிலை மக்களை இந்த அளவுக்கு நெருங்கிய தலைவர் அனுரவை தவிர வேறு யாரும் இல்லை என்கிறார் பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவசேரி. தினம் தினம் பல பதினெட்டு சந்திப்புகள் என்று ஓடிக்கொண்டிருக்கும் ஜனாதிபதிக்கு இத்தனை தசாப்தங்களாய் முறையாய் சிஸ்டம் இல்லாமல் சுழன்ற அரச நிர்வாகத்தின் தரம் என்னவென்று இப்போது தெரிந்திருக்கும். ஜனாதிபதி கேட்கும் கேள்விகளுக்கு ஒழுங்காய் பதிலளிக்க தெரியாமல் அரசு அதிகாரிகள் திணறும் போதே அவர்களின் நிர்வாக கோளாறுகளும் ஒழுங்கற்ற கட்டமைப்பும் நமக்கு பளிச்சென்று புரிகிறது. எது எப்படியோ நாட்டை முன்பு இருந்ததை விட நல்லதொரு நிலைமைக்கு கொண்டு சேர்த்து விட வேண்டும் என்ற ஜனாதிபதியினுடைய நல்லெண்ணத்துக்கு பொதுமக்கள் மத்தியில் இன மத பேதமின்றி அதீத வரவேற்பு ஏற்பட்டிருக்கிறது. நாடு ஒரு விடியலுக்கு தயாராகும் நிலையில் சர்வதேச உதவிகளுடன் நாடு புத்துணர்வு பெற்று எழும்ப முயற்சி செய்து கொண்டிருக்கும் நிலையில் திருகோணமலைக்கு சம்பந்தமே இல்லாமல் போய் இனவாதத்தை கக்கிய கசப்ப தேரர் போலத்தான் ரூபவாகினி நடந்து கொண்ட விதமும் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. கசப்ப தேரரை அழைத்தமைக்கு அவர்கள் ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். இது பல மாதங்களுக்கு முன்பே திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம். ஆனால் என்னவாக இருந்தாலும் சரி, இன்றைய நிலைமையில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது அவசியம்தானா என்று ஆராய்ந்து பார்ப்பதற்கும் வழி நடத்துவதற்கும் யாரும் இல்லையா என்றே ஒரு சாமானிய பொதுமகனாக கேட்க வேண்டியிருக்கிறது. பல வருடங்களாய் நட்டத்தில் இயங்கும் ரூபவாகினி கூட்டுத்தாபனம் முழுக்க முழுக்க பொதுமக்களின் வரிப்பணத்தால் நடத்தப்படுகிறது. அதாவது மூவின மக்களும் கட்டும் வரிப்பணத்தால் நடத்தப்படும் ஒரு நிறுவனம் எப்படி கடைந்தெடுத்த இனவாதியை தம் நிகழ்ச்சிக்கு உள்வாங்கும் என்பதுதான் இங்கே மீண்டும் பொதுமகனாக கேட்க வேண்டிய கேள்வி. சரி, எல்லாவற்றையும் விடுவோம். இது ஒரு அரச தொலைக்காட்சி. தனியார் தொலைக்காட்சிகளின் அலைவரிசைகள் கூட பொதுமக்களுக்கானவை என்று இருக்கும்போது அரச தொலைக்காட்சி எப்படி எந்த கேள்வி ஞானமும் இல்லாமல் இப்படி ஒரு நபரை உள்வாங்கிக் கொள்ளும் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. ஒருவரை அழைக்க முன்பு அவர் எப்படிப்பட்ட நபர், அவரது கடந்த காலம் என்ன என்று பயோடேட்டாவை ஆராயாமல் அழைப்பது என்பது உண்மையில் அபத்தமானது என்பதுதான் சமூக ஊடகங்களில் பொதுமக்கள் அபிப்பிராயமாக இருக்கிறது. இதே ரூபவாகினியில் தொழிலுக்கு சேரும் போது ஊழியர்களிடம் போலீஸ் ரிப்போர்ட் கோரப்படுகிறது என்று நினைக்கிறேன். அநேகமான அரச நிறுவனங்களில் இப்படி போலீஸ் ரிப்போர்ட் கோர காரணம் தம் நிறுவனத்தில் வேலை செய்யும் நபர் நன்னடத்தை உடையவராக இருக்க வேண்டும் என்ற மேலான அபிப்பிராயம்தான். இதெல்லாம் இப்படி இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோல்ஃபேஸ் புரட்சியின் போது உள்நுழைந்து கலகம் விளைவித்து தமிழில் தேசிய கீதம் பாடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சர்ச்சையை தோற்றுவித்த வரலாற்றை உடைய, மேலும் பல சாதனைகளை தன்னகத்தே கொண்ட ஒரு நபரை இப்படி அழைக்கலாம் என்பதுதான் இங்கே ஆச்சரியக்குறி. இந்நடவடிக்கையானது சிறுபான்மை சமூகங்களில் மட்டுமல்ல, காட்டுமிராண்டித்தனமான இனவாத சிந்தனைகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வரும் பெரும்பான்மையின புத்திஜீவிகள், ஊடகவியலாளர்கள், எழுத்தாளர்கள் மத்தியிலும் மன வருத்தங்களையும் அரசு மீது நம்பிக்கை ஈனத்தையுமே ஏற்படுத்தும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு ஆட்சியை ஏற்படுத்த பல தரப்பினர் அயராது உழைப்பார்கள். ஆனால் அந்த ஆட்சி பின்னாளில் பலம் பெறும்போது அதற்கு உரிமை கோர விதவிதமான ஆசாமிகள் வந்து ஐக்கியமாகிக் கொள்வார்கள். கடைசியில் மொத்தமாய் கெடுத்து குட்டிச்சுவராக்குவார்கள். இதற்கு நமக்கு நன்கு தெரிந்த உதாரணம் மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி. Anura Kumara Dissanayake இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் நின்ற போது சிறுபான்மை சமூகம் மிக பெரும் அளவில் அவரை ஆதரிக்கவில்லை. பாராளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் பெற்ற பிறகும் சிறுபான்மை சமூகங்களில் ஒரு தரப்பினர் ஒருவித சந்தேகத்துடனேயே நோக்கினார்கள். சிறுபான்மை டிஜிட்டல் ஊடகங்கள் எப்போதும் அரசின் தவறுகளையே பூதாகரமாக்கின. அரசு செய்யும் ஒரு நல்ல விடயத்தை கூட எழுதுவது என்பது பெரும் பாடாக இருந்தது. ஆனால் இப்போது சிறுபான்மை இனங்கள் மத்தியில் அரசுக்கு அளப்பரிய மவுசு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு சமூக ஊடக காணொளிகளே தினமும் சாட்சி பகர்கின்றன. வடமாகாணத்தில் நிச்சயமாக மக்களின் மனங்களை வென்றிருக்கிறது அரசு. பெருவாரியான முஸ்லிம் மக்களும் அரசை ஆதரிக்க தொடங்கிவிட்டார்கள். இதெல்லாம் ஒரே இரவில் ஏற்பட்டதல்ல. இதெல்லாம் லஞ்சம் கொடுத்து சொகுசு சௌந்தரியங்கள் செய்து கொடுத்து ஏற்படுத்தி கொண்டதல்ல. இந்த பதிமூன்று மாதங்களில் அரச நிர்வாகத்தால் தமக்கு நிம்மதியான ஒரு வாழ்வு அமைந்தது என்ற ஒரே காரணத்தால் தான் மக்கள் ஆதரிக்கிறார்கள். இந்த வருடம் எந்த விதமான இன மோதல்களும் ஏற்படாத அமைதியான ஆண்டாக பதிவாகிறது. நிலைமை இப்படி இருக்க அவர்களின் நம்பிக்கை கோட்டை மேல் தொன் கணக்கில் மண்ணள்ளி போடும் ஆசாமிகளை இனம் கண்டு அவற்றை சீர் செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது என்பதை ஒரு சாமானியனாக சிறுபான்மை சமூகத்தின் ஊடக குரலாக வலியுறுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. Balangoda Kassapa Thero போன்ற ஒரு விவகாரம் தான் Ampitiya Sumana Thero விவகாரம். இனவாத அக்கிரமங்களில் தங்கப்பதக்கம் வெல்லும் அளவுக்கு சூரரான அம்பிட்டிய சுமண தேரரை ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழ் கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு சட்டமா அதிபர் போலீசாருக்கு பரிந்துரை வழங்கியிருந்தார். தெற்கில் வசிக்கும் ஒவ்வொரு தமிழனையும் செய்ய போவதாக சில வருடங்களுக்கு முன்னர் படு பயங்கரமாக கத்தி ஆர்ப்பாட்டம் செய்திருந்தார் அம்பிட்டிய சுமன தேரர். போலீஸ் உயரதிகாரிகள் முன்னிலையில் எந்தவித அறமுமின்றி, ஒரு துறவிக்குரிய எந்த லட்சணமுமின்றி தேரர் தெரிவித்த கருத்துக்கள் தமிழ் மக்களின் நெஞ்சங்களை மட்டுமல்ல, இந்த நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை நாடும் அனைவரது உள்ளங்களையும் காயப்படுத்தியிருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இது தொடர்பாய் தனுக்க ரஞ்சன காந்தம என்ற வழக்கறிஞரால் முறைப்பாடும் செய்யப்பட்டது. ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாய் எண்ணம் போல வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு தன் வழக்கமான தடாலடிகளில் காலம் கடத்தி கொண்டிருந்தார் தேரர். இதுவே ஒரு சிறுபான்மை இனத்தவராக இருந்திருந்தால் ஐசிசிபிஆர் சட்டம் எப்போதோ தன் கடமையை செய்திருக்கும் என்று சமூக வலைத்தளங்களில் பலத்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில்தான் யாரும் எதிர்பாராத விதமாக மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் இரு வாரங்களுக்கு முன்பு அம்பிட்டிய தேரரை டிசம்பர் எட்டாம் தேதிக்கு முன்னர் கைது செய்து ஆஜர்படுத்துமாறு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. தொல்பொருள் திணைக்களத்தின் அறிவித்தல் பலகையை அகற்றிய குற்றச்சாட்டில் சம்பந்தப்பட்ட பலர் அண்மையில் தேடி தேடி கைது செய்யப்பட்ட தேசம் இது. இப்படி சாமானியர்கள் கைது செய்யப்படும் நாட்டில்தான் இப்படியான தேரர்கள் விசேட வரம் வாங்கி வந்த மகான்கள் போல இருக்கிறார்கள். இந்த நிலையில் குறித்த வழக்கு திங்கட்கிழமை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது தேரர் நீதிமன்றத்தில் சமூகமளிக்காத நிலையில் வழக்கு தொடுநர் சார்பாக ஆஜராகிய சட்டத்தரணி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அறிவுரையின்படி குறித்த தேரர் இதுவரை கைது செய்யப்படவில்லை என நீதவான் கவனத்துக்கு கொண்டு வந்தார். அம்பிட்டிய சுமரத்ன தேரரை கைது செய்து எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் ஆஜர்படுத்துமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு மீண்டும் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் இதுவரை ஏன் அவரை கைது செய்யவோ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவோ இல்லை என்பது தொடர்பில் விளக்கம் அளித்து அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு நீதிமன்றத்தால் உத்தரவும் இடப்பட்டுள்ளது. கெஹல் பத்தர பத்மேவை இந்தோனேஷியாவில் இருந்தும் செவ்வந்தியை நேபாளத்தில் இருந்தும் அள்ளிக்கொண்டு வந்த காவல்துறை இருக்கும் தேசம் இது. அது என்னவோ தெரியவில்லை, உள்ளூரில் இருக்கும் தேரரை தேடுவது அத்தனை கஷ்டமாக இருக்கிறது. கசப்ப தேரர் விவகாரமும் சரி, அம்பிட்டிய சுமன தேரர் விவகாரமும் சரி, சொல்லும் செய்தி கனதியான ஒன்று. இவற்றை வெறுமனே சம்பவங்களாக பார்த்துவிட்டு கடந்து போக முடியாது என்பதுதான் அது. இதெல்லாம் சிறுபான்மை வாக்கு வங்கியை அரசிடமிருந்து தூரமாக்கும் உள்ளார்ந்த சதியா அல்லது தமது கடமை என்னவென்று தெரியாத ஒரு தரப்பு நடந்து கொள்ளும் விதமா என்று தெரியவில்லை. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரியான சில்லறை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் ஜனாதிபதி தான் வரவேண்டி இருக்கிறதோ என்று எண்ணத் தோன்றுகிறது. கோட்டாபய அரசாங்கத்தின் ஒரே நாடு ஒரே சட்டம் அமைப்பின் பிரதானியாக நியமிக்கப்பட்டவரும் சர்ச்சைக்குரிய நபருமான கலகொட அத்தே ஞானசார தேரருடன் தான் நினைத்தால் அனுராதபுரத்துக்கும் போவேன், மக்கள் பிரச்சனைகளை பேசுவேன், எனக்கு ஆட்கள் முக்கியமில்லை, சேவைதான் முக்கியம் என்று பாராளுமன்ற உறுப்பினர் Mano Ganesan பேஸ்புக்கில் ஒரு பதிவு எழுதியிருந்தார். அதற்கு பேஸ்புக் வாசிகளால் பலத்த எதிர்வினை ஆற்றப்பட்டிருந்தது. திலித் ஜெயவீரவுடன் அனர்த்த நிலைமைகளை பார்க்க போய் வாங்கி கட்டி கொண்ட மனோ மக்களின் நாடியை பிறகு அறிந்து கொண்டார். தனது அணியுடன் உடனே களத்தில் இறங்கி ஜனாதிபதி அனுர மீது தமக்கு பூரண நம்பிக்கை இருப்பதாக பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போன போது தெரிவித்திருந்தார். ஆகவே Mano Ganesan போன்றவர்களே ஜனாதிபதி மீது பூரண நம்பிக்கை வைத்திருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சிகளின் ஆதரவாளர்களாயிருந்த பலர் அரசுக்கு ஆதரவு அளிக்க தொடங்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சேற்று நீரை அள்ளி முகத்தில் அறைந்தது போல நடக்கும் சம்பவங்கள் நிறுத்தப்பட வேண்டும். அரசின் கொள்கைகளுக்கு முரணாக பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தையும் இன குரோதத்தையும் வளர்க்கும் நிகழ்ச்சிகளில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். பேரிடரில் பாதிக்கப்பட்டவர்கள் நாளை மீண்டு விடுவார்கள். அவர்களின் வாழ்க்கை முன்பு இருந்ததை விட நன்றாகவும் மாறக்கூடும். ஆனால் இனவாத தீ ஏற்படுத்தி செல்லக்கூடிய தழும்புகள் என்றைக்கும் அழியாது. அவை இன்னும் பல தலைமுறைகளை அழித்துவிட்டுத்தான் ஓயும். அரசு விழித்துக் கொள்ள வேண்டிய தருணம் இது. இயற்கை பேரிடர் கூட பார்க்காத இனபேதத்தை செயற்கையாக உருவாக்க துடிக்கக்கூடிய இந்த இனவாத விஷ கிருமிகளை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டிய தருணம் இது. வெள்ளம் அடித்துச் சென்றது மக்களின் உடைமைகளை மட்டும்தான், நம் ஒற்றுமையை அல்ல. ஆனால் இந்த இனவாத தீ பரவினால் எஞ்சியிருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையும் சாம்பலாகிவிடும். ஜனாதிபதி அவர்களே, உங்கள் நல்லாட்சியின் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை எனும் கோட்டையில் ஓட்டையிட காத்திருக்கும் இத்தகைய சக்திகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குங்கள். இனி இந்த நாட்டில் எந்த ரூபத்தில் வந்தாலும் இனவாதத்துக்கு ஒருபோதும் இடமில்லை என்ற உங்களுடைய உறுதிமொழியை ஞாபகப்படுத்திக் கொண்டு விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.